வணக்கம். தமிழ் எஃப்எம்மின் இலங்கை செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகிழினி கமலநாதன். முதலில் தலைப்பு செய்திகள். 30 நாட்களுக்குள் நாட்டு மக்களுக்கு வழங்கப்படவுள்ள உறுதிமொழிகள். உலகை அச்சுறுத்தும் மற்றும் ஒரு வைரஸ் பரவல். தேர்தலுக்கான மாதிரி வாக்குச்சீட்டை வெளியிட்டுள்ள ஆணைக்குழு. ஒரு வாக்காளருக்கு 20 ரூபாய் போதும். சத்திர சிகிச்சை தவறினால் உயிரிழந்த 3 பிள்ளைகளின் தந்தை. அரச ஊழியர்களுக்கான கொடுப்பனவு. கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சாரதி. இனி வருவன விரிவான செய்திகள். 2024ஆம் ஆண்டுக்கு ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்கள் செப்டம்பர் 18 அன்று முடிவடைய உள்ளன. இதனையடுத்து 48 மணி நேர அமைதியான காலம் ஆரம்பமாகியுள்ளது. அத்துடன் 21ஆம் தேதியன்று வாக்களிப்பு இடம்பெறும். அதே நேரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு செப்டம்பர் 4, 5, 6 மற்றும் 11, 12 ஆகிய 5 நாட்களில் நடைபெறவுள்ளன. இதற்கு முன்னதாக தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிடுவதில் வேட்பாளர்கள் மும்முரமாக ஈடுபட்டுள்ளனர். இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களில் அவர்கள் பல்வேறு உறுதிமொழிகளை அளிப்பார்கள் என்றும் வாக்காளர்கள் எதிர்பார்க்கின்றனர். இந்நிலையில் அவர்களின் பிரச்சாரத்துக்கு இன்னும் 34 நாட்களே உள்ளன. இதேவேளை 39 பேர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். எனினும் 6 வேட்பாளர்கள் மாத்திரமே பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருவதாக தேர்தல் அத்துமீறல்களை கண்காணிக்கும் கண்காணிப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான மாதிரி வாக்குச்சீட்டை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. ஒவ்வொரு வேட்பாளரின் பெயர் மற்றும் பதவிகளின் வரிசை ஆகியவற்றை குறித்த படிவம் காட்டுகின்றது. இதில் முதலாவதாக அக்மிக தயாரத்ன தேரருக்கு வழங்கப்பட்டுள்ளது. 31 பேர் கொண்ட பட்டியலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 36 இடத்தை பெற்றுள்ளார். மேலும் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்ச என்ற இரு வேட்பாளர்கள் போட்டியிடுவதுடன் இரு வேட்பாளர்களின் பெயர்களும் ஒரே இடத்தில் குறிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசாநாயக்கவின் பெயர் பட்டியலில் 16வது இடத்தில் பட்டியலிடப்பட்டுள்ளது. மேலும் சஜித் பிரேமதாஸ் இந்த பட்டியலில் 21வது இடத்தில் இடம்பெற்றுள்ளார். இதற்கமைய ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க அச்சக அலுவலகத்தின் பிரதி பிரதானி கங்காணி கல்பானி லியானகே விளக்கம் அளித்துள்ளார். வாக்குச்சீட்டு அச்சிடுவது தொடர்பாக தேர்தல் ஆணையத்துடன் பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து வாக்குச்சீட்டு அச்சடிக்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளது எனவும் கூறியுள்ளார். இது தொடர்பிலான அச்சு பணிகளுக்கு போதுமான பொருட்கள் தட்டுப்பாடு இன்றி கிடைக்கின்றன எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் ஒரு வாக்காளருக்கு செலவிடப்படும் தொகை அதிகபட்சமாக 20 ரூபாய்க்கு உட்பட்டதாக கூறி ஜனாதிபதி வேட்பாளர் ஜனக ரத்நாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் ஜனக ரத்நாயக்க தேர்தல் ஆணைக்குழுவிடம் கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். தேர்தல் செலவு கட்டுப்பாட்டின் கீழ் தேர்தல் ஆணையகம் ஒரு வாக்காளருக்கு செலவிடப்படும் தொகை குறித்து நடத்திய கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது. இதன்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு வாக்காளருக்கு 300 ரூபாய் மற்றும் 250 ரூபாய் என பரிந்துரைத்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தி வாக்காளருக்கு 200 மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 250 ரூபாய் பரிந்துரைத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வேட்பாளர் பரிந்துரைத்தபடி தேர்தலுக்கு முன்மொழியப்பட்ட பெருந்தொகையில் பாரிய சிக்கல் இருப்பதாகவும் அதிகபட்ச தொகையை 20 ரூபாவாக தீர்மானிக்குமாறும் கேட்டுக்கொள்வதாகவும் ஜனாதிபதி வேட்பாளர் ஜனக ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயேட்சை வேட்பாளராக இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுகின்றார். எனினும் இந்த சின்னத்துக்கு களுத்துறை மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் சுயாதீன குழு ஒன்று உரிமை கோரியுள்ளது. களுத்துறை மாவட்டத்தின் 4 உள்ளூராட்சி சபைகளுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் சுயாதீன குழு ஒன்றுக்கு எரிவாயு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டிருந்தது. தமது சின்னத்தை ஜனாதிபதி தேர்தலில் வழங்கப்படக்கூடாது என கூறி குறித்த சுயாதீன குழு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளது. எனினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தல் என்பவற்றுக்கு தனித்தனியாக வர்த்தகமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. கருக்கலைப்பினை சட்ட ரீதியாக்க வேண்டும் என ராஜாங்க அமைச்சர் கீதா குமாரசிங்க கோரிக்கை விடுத்துள்ளார். தகாத செயற்பாட்டுக்கு உள்ளாகும் 13 வயதுடைய சிறுமிகள் கருத்தரிக்கும் போது அவற்றை கலைப்பதற்கு சட்ட ரீதியான அனுமதி வழங்கப்பட வேண்டும் என கோரியுள்ளார். இலங்கையில் சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தகாத செயற்பாட்டுக்கு உள்ளாகும் சிறுமியர் எந்த தவறும் செய்யாத அப்பாவிகள் எனவும் அவர்கள் கருவினை கலைப்பதற்கு அனுமதிக்கப்பட வேண்டும் எனவும் கோரியுள்ளார். இந்த ஆண்டின் முதல் அரையாண்டு பகுதியில் 13 வயதுடைய சிறுமியினர் கருத்தரித்த எண்ணிக்கை 58 வீதத்தினால் அதிகரித்துள்ளது. 2023ஆம் ஆண்டின் முதல் அரையாண்டு கால பகுதியுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. எனவே 13 வயதுடைய சிறுமியர் துஷ்பிரயோகங்களின் போது அவ்வாறான சந்தர்ப்பங்களில் கருக்கலைப்பு செய்வதை அனுமதிக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தான் ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை முற்றாக ஒழிக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் நான்காவது வெற்றி பேரணி எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் ருவன்வெல்ல தெகியோடாவிட்ட பிரதேச சபை மைதானத்தில் நடைபெற்றுள்ளது. குறித்த நிகழ்வில் உரையாற்றிய போதே சஜித் பிரேமதாஸ் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். இந்த நாட்டை ஆடி பாலத்துக்குள் தள்ளிய ராஜபக்சர்களுக்கு பிரதான பாதுகாவலராக இந்த நாட்டின் ஜனாதிபதி இருந்து வருகின்றார். நான் இந்த ஜனாதிபதி கதிரைக்கு மக்களின் வாக்குகளாலே தெரிவு செய்யப்பட வேண்டும். எந்த நாட்டின் உரிமையாளராக அன்றி தற்காலிக பொறுப்பாளராக பொதுமக்கள் சேவகனாக இருந்து திருடர்களால் திருடப்பட்ட நாட்டின் சொத்துக்களை மீண்டும் நாட்டுக்கு பெற்றுக் கொடுப்பேன். இவ்வாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தேசிய கொடி அல்லது மத சின்னங்களை பயன்படுத்த வேண்டாம் என தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. தேர்தல் அலுவலகங்களை தயார்படுத்துவது தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள சுற்றறிக்கையிலும் இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தேசிய கொடியை பயன்படுத்துவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் மத சின்னங்களை பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தவும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. உலகளாவிய ரீதியில் குரங்கம்மை வைரஸ் தொற்று பரவி வரும் நிலையில் இலங்கையில் அதன் தாக்கத்தை கட்டுப்படுத்த சுகாதார அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமைய கட்டுநாயக்க விமான நிலையம் உட்பட நாட்டில் உள்ள விமான நிலையங்கள், துறைமுகங்கள் ஆகியவற்றின் அதிகப்படியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குரங்கம்மை நோய் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் உலக சுகாதார ஸ்தாபனம் அதனை உலக பொது சுகாதார அவசர கால நிலையாக பிரகடனப்படுத்தியுள்ளது. அதே நேரம் இதற்கான தடுப்பூசிகளை உற்பத்தி செய்யும் செயற்பாடுகளை விரைவுபடுத்துமாறு உலக சுகாதார ஸ்தாபனம் விடயத்துடன் தொடர்புடைய நிறுவனங்களை அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் குரங்கு காய்ச்சலானது ஆப்பிரிக்க கண்டத்தின் 13வது நாடுகளில் பரவியுள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. குறித்த நோய் தொற்று பாகிஸ்தானில் 3 பேரிடம் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரம் மீட்சியை அடைந்து வரும் சந்தர்ப்பத்தில் அரசு ஊழியர்களுக்கான சம்பளத்தை அதிகரிக்க முடியாதென கூறி ஜனாதிபதி தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தனது வாக்குறுதிகளை மாற்றுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா குற்றம் சுமத்தியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி அரசு ஊழியர்களுக்கான சம்பளத்தை 25,000 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் இது தொடர்பில் ஆராய்ந்தால் தற்போது 17,000 ரூபாவாக உள்ள அரசு ஊழியர்களுக்கான வாழ்க்கை செலவு கொடுப்பனவே 25,000 அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை நாளை வரை நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கையை சூழவுள்ள பகுதிகளில் காணப்படுகின்ற கீழ் வளிமண்டலத்தின் தளம்பல் நிலை காரணமாக இவ்வாறு மழை நிலைமை தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம், மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், திருகோணமலை மற்றும் மன்னார் ஆகிய பிரதேசங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இத்துடன் இனிதே தமிழ் எஃப்எம்மின் இலங்கை செய்திகள் நிறைவடைகின்றன.